கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் யாவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாக ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கின்றேன். உங்களுடைய ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நான் மிக்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தேவன் தாமே நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சில வருடங்களாக என்னுடைய மனதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின, ஒரு வலியும் வேதனையும் ஏற்படுத்தினதான ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்னவென்று சொன்னால், ஒரு இரட்சிக்கப்பட்ட நபர், இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நபர், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதான நபர் எப்படி இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபரை, கிறிஸ்துவுக்குள் இல்லாத நபரை திருமணம் செய்யலாம் என்பதுதான். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நபர் இயேசு கிறிஸ்துவை சொந்த நபராக ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபரை திருமணம் செய்யும் பொழுது அது எனக்கு மிகவும் வலியையும் வேதனையும் கொடுக்கிறது. ஏன் என்று சொன்னால், நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது வேதம் அதற்கு முரண்பாடாக இருக்கிறது. ஒரு இரட்சிக்கப்பட்ட நபர், இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதான ஒரு நபர் நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு நபரைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்பதிலே வேதம் மிக தெளிவாக இருக்கிறதை நான் பார்க்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க. அவர்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு வழிநடத்தப்படும் பொழுது, அவர்கள் கானான் தேசத்துக்குள்ள நுழையும் போதிலிருந்தே ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லி வருகிறார். என்னன்னா, நீங்க ஆண்டவர் கொடுக்கிறதான அந்த பூமிக்குள்ள போகும் பொழுது அங்க இருக்கிறதான மற்ற புறஜாதி ஜனங்களை நீங்கள் முற்றிலுமாக துடைத்து அகற்றி விட வேண்டும் என்று சொல்லுகிறார். அதை பார்க்கும் பொழுது நம்முடைய மனதிலே ஒரு வகையான ஒரு வேதனை. அவர்கள் ஏற்கனவே அந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பல வருஷமா அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஏன் ஆண்டவர் அந்த புறஜாதி ஜனங்களை அங்கிருந்து அகற்றி விடும்படியாக சொல்லுகிறார், அவர்களை துடைத்து முற்றிலும் அகற்றி விடும்படியாக சொல்லுகிறார் அப்படின்னு ஒரு கேள்வி நம்முடைய மனதிலே ஏற்படுகிறது. ஏன் ஆண்டவர் ஒரு துக்கப்படுத்தி பார்க்கிறவராக இருக்கிறார்? ஏன் ஆண்டவர் புறஜாதி ஜனங்களை வெறுக்கிறார் என்கிறதான ஒரு எண்ணம் நம்முடைய மனதிலே வருகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த முழு தேசமும் ஆண்டவருடைய பரிசுத்த பூமி, ஆண்டவரால் பரிசுத்தமாக படைக்கப்பட்டதான இந்த பூமி. ஆனால் இந்த பூமி முழுவதும் அசுத்தம் அடைகிறது, பாவத்தினால் நிறைந்து விடுகிறது. ஆண்டவர் இந்த குறிப்பிட்ட பகுதியை, இந்த கானான் தேசத்தை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுப்பதற்கு முன்பதாக அவர் அந்த இடத்தை பரிசுத்தப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. ஆண்டவர் சுத்தப்படுத்துகிறார். அதற்கு முன்பாக அந்த இடம் முழுவதும் பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் விபச்சாரத்தினாலும் வேசித்தனத்தினாலும் விக்கிரகாரங்களாலும் நிறைந்திருக்கிறது. ஆண்டவருடைய பார்வைக்கு மிகவும் கோபத்தை கொண்டு வருகிற அருவருப்புகளினால அந்த ஜனங்கள் நிறைந்திருக்கிறாங்க. எப்பெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஜாதியான ஜனங்களா இருந்தாலும் சரி, அவருடைய மாரல் ஸ்டாண்டர்டுக்கு மேல போகும் பொழுது, அவருக்கு அதாவது ஒரு ஸ்டாண்டர்ட், ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்று ஒன்று இருக்கிறது. அந்த நிலைக்கு மேல அவங்க பாவம் செய்யும் பொழுது ஆண்டவர் அவர்களை அழிப்பதை நாம் என்ன செய்யறோம், வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஜனங்கள் எல்லாருமே தண்டனைக்குரியவர்கள், அவர்கள் செய்கிறதான பாவத்திற்கான தண்டனைக்குரியவர்கள். அப்ப அந்த தண்டனையை ஆண்டவர் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் மூலமாக அவர் மேல் ஊற்றுகிறார். அவர் முற்றிலுமாக அவர் என்ன செய்கிறார், துடைத்து விடுகிறார். அந்த பூமி தம்முடைய ஜனத்திற்கென்று, தாம் தெரிந்து கொண்ட ஜாதியாகிய இந்த இஸ்ரவேலுக்கென்று ஆண்டவர் பரிசுத்தப்படுத்துகிறதான பூமியாக இருக்கிறது. அவர் பரிசுத்தமாக அவர் பிரித்து கொடுக்கிறதான தேசமாக இருக்கிறது. அதனால இந்த தேசத்துல அவர்கள் உள்ள வரும் பொழுது என்னுடைய ஜனங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், அவர் பரிசுத்தமானவர்கள், அவர்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற ஜனங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால அவர் உள்ளே வரும் பொழுது இந்த பூமியும் அவர் என்ன செய்யணும், பரிசுத்தமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தான் ஆண்டவருடைய சித்தமாக இருந்தது. அதனாலதான் ஆண்டவர் என்ன செஞ்சார்னா, அவர்கள் மூலமாக அங்க இருக்கிறதான ஜாதிகளை துரத்தி விட்டார். அவர்கள் உள்ளே இருந்தா தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலை அவர்கள் கரைப்படுத்தி விடுவார்கள், அவர்களையும் பாவத்துக்குள்ளாக விலை செய்து விடுவார்கள், அவர்களுக்கு கண்ணியாய் இருப்பார்கள், மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருப்பார்கள் என்பது ஆண்டவருக்கு தெரியும். அதனால ஆரம்பத்திலிருந்து ஆண்டவர் தம்முடைய ஜனம் புறஜாதி ஜனங்களோடு கூட வசிப்பதை அவர் விரும்பவில்லை. என்னுடைய ஜனம் தனித்து வாசம் பண்ணுகிறதான ஜனம், நான் அவர்களை தெரிந்து கொண்டேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்களுடைய தேவனாயிருப்பேன், அவர்கள் எனக்கென்று பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்பதிலே ஆண்டவர் மிக தெளிவாக இருந்தார். ஆனால் அவர்கள் என்ன செய்யலைன்னா, கானான் தேசத்தில் நுழையும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தைக்கு முழுமையாய் செவி கொடுக்காமல் முற்றிலுமாக அவர்களை துரத்தி விடவில்லை. அவர்களோடு கூட பகுதி கட்டுகிறார்கள். அவர்கள் நம்ம கூட வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டாங்க. யோசுவாவுடைய தலைமையில துரத்தி விடப்படாத நிறைய ஜாதி ஜனங்கள் இருக்காங்க. அதை நம்ம என்ன செய்யறோம், நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல பார்க்கிறோம். அந்த ஜனங்களை வைத்து ஆண்டவர் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் மோசேயினுடைய கற்பனையை பின்பற்றுவார்களோ இல்லையோ என்பது என்று அவர்களை சோதிப்பதற்காக, அவருடைய இருதயத்தை சோதிப்பதற்காக ஆண்டவர் அவர்களை வைத்து விடுகிறார். நியாயாதிபதி புஸ்தகம் 3வது அதிகாரத்துல 4வது வசனம், கர்த்தர் மோசேயை கொண்டு தங்கள் பிதாக்களுக்கு விதித்த கற்பனைகளுக்கு இஸ்ரவேலர்கள் கீழ்ப்படிவார்களோ என்று அறியும்படி இஸ்ரவேலரை அவர்களாலே சோதிப்பதற்கு அவர்கள் விடப்பட்டிருந்தார்கள். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் ஆகிய இவர்கள் நடுவே குடியிருந்து, அவர்கள் நடுவே தான் என்ன செய்யறாங்க, அவங்க குடியிருக்கிறாங்க. அவர்களை சோதிப்பதற்காக, தம்முடைய ஜனமாய் இஸ்ரவேலை அவருடைய இருதயத்தை சோதிப்பதற்காக, வழுவி போகிற இருதயமுடைய தம்முடைய ஜனத்தை சோதிப்பதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறார், அந்த ஜனங்களை அப்படியே விட்டு விடுகிறார். அவர்கள் நடுவே தான் இவர்களும் வாசம் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. இந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முற்றிலுமாக நாம் புறஜாதியார் வாழ்கிற இடத்துல இருந்து முற்றிலுமாக நாம் தனியா போய் கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு கிராமத்தையோ அல்லது கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு சொசைட்டியோ நம்ம அமைக்க முடியாது. அவர்கள் நடுவே தான் நாம் வாசம் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் அவர்களை கொண்டு நம்மை சோதிக்கிறார், நம்முடைய இருதயத்தை சோதிக்கிறார் என்பதை நம்ம என்ன செய்யறோம், அந்த பகுதியிலிருந்து பார்க்கிறோம். ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க, சோதனையில விழுந்து விட்டார்கள். அவர்களை பார்த்து இவர்கள் அவர்களுக்கு ஒரு முன் மாதிரியாக இருந்து அவர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வேண்டிய ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன செஞ்சாங்கன்னா அவங்க மூலமாக என்ன செஞ்சாங்க, இழுக்கப்பட்டு சோதிக்கப்பட்டு பாவத்துல விழுந்து அவங்க என்ன செய்றாங்க, அவர்களோடு கூட கலந்து விடுகிறார்கள். 6வது வசனம் சொல்லுது, அவருடைய குமாரத்தைகளை விவாகம் பண்ணி தங்களுடைய குமாரத்தைகளை அவர்கள் குமாரர்களுக்கு கொடுத்து அவர்கள் தேவர்களை என்ன செஞ்சாங்க, சேவித்தாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்ன செய்யும்னா இவங்க பாவத்துல சோதிக்கப்பட்டு விழுவாங்க. ஆண்டவருக்கு தெரியும். இவங்க என்ன செஞ்சாங்கன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய கலாச்சாரங்கள், அவங்களுடைய தேவர்கள் எல்லாவற்றையும் பார்த்து கவர்ந்து இழுக்கப்பட்டு விழுந்து போனாங்க. திருமணம் என்கிறதான ஒரு உடன்படிக்கையின் உறவுக்குள்ளாக அவர்கள் போகிறார்கள். அப்பதான் என்ன செய்யுது, தேசத்துல கஷ்டம் வருது. ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு கூட இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்தெடுத்திருந்தார். அதே போலதான் இன்றைக்கும் ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு நபரையும், விசுவாசி யாரும் டம்மி பேஸ் கிடையாது, ஒவ்வொருவரையும் ஒரு நோக்கத்தோடு கூட, ஒரு திட்டத்தோடு கூட, அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைக்க வேண்டும் என்பதான ஒரு நோக்கத்தோடு கூட ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை ஆபிரகாமின் சந்ததியை தெரிந்தெடுத்தது போல அந்த நோக்கத்தை அநேக நேரங்களிலே மறந்து போய் விடுகிறோம். ஆண்டவர் எதற்காக நம்மை தெரிந்தெடுத்தார், எதற்காக ஆண்டவர் பரிசுத்தமாக்கினார், எதற்காக அவருடைய பிள்ளையாக மாற்றினார் என்பதை அநேக நேரங்களில் மறந்து போய் விடுகிறோம். அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம்னா மற்றவர்கள் கூட திருமண சம்பந்த அந்த உறவுக்குள்ளாக போய்விடுகிறோம். இதை ஒருவேளை நீங்க என்ன செய்யலாம், சமூக பிரச்சனையாக கூட நீங்க பார்க்கலாம். இது வந்து சோசியல் இஷ்யூவாக கூட நீங்க பார்க்கலாம். இதுல என்னங்க இருக்குது, ஆண்டவர் இப்படி ஒரு சமூகத்துக்குள்ள என்ன செய்வாரா, பிரிவினை உண்டாக்குவாரா அப்படின்னு. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்ம இதை சமூக பிரச்சனையா பார்க்கிறோம், ஆண்டவர் இதை ஆவிக்குரிய பிரச்சனையா பார்க்கிறாரு. நம்ம அதை சோசியல் இஷ்யூவா தான் பார்க்கிறோம். இதுல என்னங்க இருக்குது, அதனால ஒண்ணும் இல்லை, நம்ம என்ன செய்யலாம், பெண் எடுத்து நம்ம பெண் கொடுத்து நம்ம என்ன செய்யலாம், அவங்களெல்லாம் கிறிஸ்துவுக்கு நேராக வழி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சமூக பிரச்சனையாக தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் அதை ஸ்பிரிச்சுவல், ஆவிக்குரிய ஒரு இஷ்யூவாக பார்க்கிறார். பின் நாட்களில் அவர்கள் நம்முடைய இருதயத்தை என்ன செய்வாங்க, வலிமை போக பண்ணுவார்கள். நம்ம சோதனையில விழுந்துருவோம், அவருடைய தேவர்களை நம்ம வணங்க ஆரம்பித்து விடுவோம், அவருடைய பழக்க வழக்கங்களை நம்ம என்ன செய்வோம், காப்பி பண்ணிடுவோம். அப்படிங்கிறதுனால தான் ஆண்டவர் என்ன செய்யலை, ஆரம்பத்திலிருந்தே அவர் விடவில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களில் நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, நம்ம புறஜாதி ஜனங்களில் பொண்ணு எடுத்து இல்லை பொன் கொடுத்து அவர்களை கிறிஸ்துவுக்கு நேராக வழி நடத்தி விடுவோம் என்று தான் நாம் என்ன செய்யறோம்னு நினைக்கிறோம். இப்படி ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க மக்கள், இதுல என்னங்க இருக்குது, என் பொண்ணு அந்த பையனை சர்ச்சைக்கு கொண்டு வந்துருவா, என் பையன் அந்த பொண்ணை என்ன செய்வான், சர்ச்சைக்கு கொண்டு வந்துருவான். எங்க சர்ச்சைக்கு வேணா கொண்டு வரலாங்க, கட்சிக்கு கொண்டு வர்ற மாதிரி. ஆனா ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர முடியாது. ரட்சிப்புக்குள்ள ஒரு நபரை ஆவியானவர் மாத்திரம்தான் கொண்டு வர முடியும். பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை அது. ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுவது, இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வது, அறிக்கை செய்வது, it's work of the Holy Spirit. It's not your duty.
நம்ம என்ன செய்யலாம்? அவங்களுக்கு சாட்சியாக இருக்கலாம், நம்முடைய சாட்சியை அவங்களுக்கு அறிவிக்கலாம், சுவிசேஷத்தை நம்ம அவங்களுக்கு அறிக்கலாம். ஆனா ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருகிறது, உள்ள கொண்டு வருகிறது, கிறிஸ்துக்குள் கொண்டு வருகிறது, it's not your responsibility but the responsibility of the Holy Spirit. இது பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. அநேக நேரங்கள் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்றாங்க? நாங்கள் கிறிஸ்தவங்களா இருக்கிறோம், அவங்களையும் கிறிஸ்தவங்களா ஆக்கிடுவோம். No, it's impossible. ஏன்னா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறோம், அவங்க சாத்தானுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறாங்க. நம்முடைய நம்பிக்கை வேறு, அவங்களுடைய நம்பிக்கை வேறு, நம்முடைய கொள்கைகள் வேறு, அவங்களுடைய கொள்கைகள் வேறு, நம்முடைய கலாச்சாரம் வேறு, அவங்களுடைய கலாச்சாரம் வேறு, நம்முடைய என்னது நீதி நியாயங்கள் வேறு, அவருடைய நீதி நியாயங்கள் வேறு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு வேற வேற ராஜ்யம். நம்முடைய ராஜா வேற, அவங்களுடைய ராஜா வேற. ரெண்டுக்கும் எப்போதுமே ஒரு முரண்பாடு, ஒரு கான்ட்ராடிக்ஷன் இருந்துட்டே தான் இருக்கும் கடைசி வரைக்கும். அதனால தான் போராட்டம். அனைவருடைய வாழ்க்கையில ஏன் கவலை கண்ணீர் நினைக்கிறீங்க? ஏன் ஒரு ரட்சிக்கப்பட்ட நபருடைய வாழ்க்கையில திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கை துணைவியோடு கூட, வாழ்க்கை துணைவரோடு கூட ஏன் தொடர்ந்து போராட வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய நம்பிக்கை வேற, அவங்களுடைய நம்பிக்கை வேற. நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம ராஜ்யத்தை விட்டுட்டு, நம்ம ராஜாவை விட்டுட்டு அவங்களுடைய ராஜ்யத்துக்குள்ள நுழையிறோம்னு அர்த்தம். அங்கே ரொம்ப முரண்பாடாக இருக்கும், வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் அநேகர் மனதிலே வேதனையோடு கூட சொல்லுகிறேன், அழுது கொண்டிருக்கிறார்கள். எப்படி வெளியே வர்றதுன்னு அவங்களுக்கு என்ன செய்யல தெரியல. ஏன்னா திருமண சம்பந்தம் கலந்தாச்சு, வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட வேண்டியிருக்கும், வாழ்க்கை ஃபுல்லாக கண்ணீரோடு கூட வேதனையில கஷ்டப்பட வேண்டியிருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேகர் அந்த கஷ்டத்து வழியாக போகிறாங்க. எஸ்றா 9வது அதிகாரம், இவைகள் செய்து முடித்த பின்பு பிரபுக்கள் என்னிடத்தில் சேர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களும் ஆசாரியரும் லேவியரும் ஆகிய இவர்கள், அந்த சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்தவங்க, கானானியர், ஏத்தியர், பெரிசியர், எபூசியர், அம்மோனியர், மோவாபியர், எகிப்தியர், அமோரியர் என்னும் இந்த தேசங்களின் ஜனங்களுக்கும் அவருடைய அருவருப்புகளுக்கும் விலகி இருக்கவில்லை. என்ன செஞ்சாங்களாம்? எப்படி என்றால், அவருடைய குமாரத்திகள் மேல் தங்களுக்கும் தங்கள் குமாரருக்கும் பெண்களை தெரிந்து கொண்டார்கள். இப்படியே பரிசுத்த வித்து தேசங்களின் ஜனங்களோடு கூட கலந்து போயிற்று. பிரபுக்களின் கையும் அதிகாரிகளின் கையும் இந்த குற்றத்திலே முந்தினதா இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்த ஜனங்கள் அவங்க என்ன செஞ்சாங்க? மற்ற புறஜாதி ஜனங்களோடு கூட அவர்கள் திருமண சம்பந்தத்திலே கலந்து கொண்டார்கள். பரிசுத்த வித்து தேசங்களின் ஜனங்களோடு கூட கலந்து போயிற்று. இந்த பரிசுத்த வித்து, இவர்கள் பரிசுத்த சந்ததியார், ஆண்டவருடைய சந்ததியார், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். இவர்கள் என்ன செஞ்சாங்க? தேசத்தின் ஜனங்களோடு கூட அவருடைய அருவருப்பவர்களோட என்ன செஞ்சாங்க? கலந்து போயிட்டாங்க. இந்த வருத்தமானதை நான் கேட்ட பொழுது எஸ்றா, என் வஸ்திரத்தையும் என் சால்வையும் நான் கிழித்து என் தலையில் உள்ள என் தாடியில் உள்ள மயிரை பிடுங்கி திகைத்தவனாய் உட்கார்ந்திருந்தேன். ஏன் அவர் தன்னுடைய தடையில் இருக்கிற முடியவும் தாடியில் இருக்கிற முடியவும் பிச்சுக்கிட்டு அவர் திகைத்தவனா உட்கார்ந்து இருந்தாருன்னா, வேதனையில் உட்கார்ந்து இருந்தாருன்னா, காரணம் ஏற்கனவே அடி வாங்கிட்டு வந்தது ஞாபகம் இல்லையா? 70 வருஷம் பாடுபட்டது ஞாபகம் இல்லையா? எல்லாம் மறந்து போயிட்டீங்களா? மறுபடியுமா வாழ்க்கையில மறுபடியுமா கஷ்டப்படணும் நீங்க? இதே பிரச்சனை தான். இப்படி அவங்க மற்ற புறஜாதி ஜனங்களால கவர்ந்து இழுக்கப்பட்டு அவரோடு கூட சம்பந்தம் கலந்து, திருமணம் சம்பந்தம் கலந்து, அவர்கள் மூலமாக விக்கிரக ஆராதனைக்காக வழிநடத்தப்பட்டு அந்த பழக்க வழக்கங்களை அவர்கள் காப்பி அடித்து விழுந்து போனதுனாலதான் ஆண்டவருடைய கோபாக்கினை அவர் மேல் ஊற்றப்பட்டது. 70 வருஷம் ஆண்டவர் அடிச்சு என்ன செஞ்சார்? சிறையிருப்புக்கு அனுப்பி வச்சாரு. அடி வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட அந்த மனதில் இருக்கிறதான அந்த தழும்பு இன்னும் மறையவில்லை. அவருடைய காயங்களும் இன்னும் முழுமையாக ஆறவில்லை. அதுக்குள்ளேயுமே மறுபடியும் ஒரு பாவம் செய்யறாங்க. அவங்க புறஜாதி ஜனங்களோடு கூட மறுபடியுமா சம்பந்தம் கலக்கிறாங்க. இதை கேட்ட உடனே எஸ்ராவுடைய மனது மிகவும் வேதனைப்படுகிறது. ஏன்னா இது மிகப்பெரிய பாவம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஆண்டவருடைய பார்வையில் மிகப்பெரிய பாவம். நீங்கள் இது ஒருவேளை இந்த சமுதாய சூழ்நிலையாக நீங்கள் பார்க்கலாம், ஆனால் ஆவிக்குரிய சூழ்நிலையாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். நாம் யாவரும் ஒரு ஆவிக்குரிய ஒரு யுத்த களத்தில் இருக்கிறோம். சாத்தான் எப்படி நம்மளை சோதிப்பான் அப்படின்னு நமக்கு தெரியாது, எப்படி நம்மளை வஞ்சிப்பான் என்று நமக்கு தெரியாது. ஈஸியாக எளிதாக இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களை அவன் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். இந்த வஞ்சனையில விழுந்து விடாதபடிக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் கவனமாக இருக்க வேண்டும் என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. நம்ம யாராலும் கிரகிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜனங்கள், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் யாரெல்லாம் புறஜாதி ஜனங்களோடு கூட திருமணம் சம்பந்தம் கலந்திருந்தாங்களோ அந்த பெண்களையும் அந்த பெண்ஜாதிமாரையும் அவருடைய பிள்ளைகளையும் அவர்கள் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். திருப்பி அனுப்பிவிட்டாங்க. அவர்களை விட்டு விலகி விட்டார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, திருமண சம்பந்தத்தை எப்படி பிரிக்க முடியும் என்கிறதான கேள்வி அநேகருடைய மனதிலே தோன்றலாம். எஸ்ரா புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது அது எப்படி நடக்கலாம் என்கிறதான ஒரு கோபம் உங்களுடைய மனதிலே எழும்பலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம அநேக நேரங்களில நம்ம அநேக விஷயத்தை நம் சமுதாய பிரச்சனையாக தான் பார்க்கிறோம். அது ஆவிக்குரிய பிரச்சனை இருக்குங்கிறதுல நம்ம என்ன செய்யறோம்? மறந்து போய் விடுகிறோம். கவனம் சிதறடிக்கப்படுகிறது. பின்னால் ஆவிக்குரிய பிரச்சனை வரும். ஆவிக்குரிய போராட்டங்களை போராட வேண்டியதாக இருக்குது. வாழ்க்கையில இந்த பூமியில சாதாரணமா ஒரு மனுஷனா பிறந்ததுனால இந்த பூமியில பட வேண்டிய கஷ்டங்கள் அநேகம் ஆயிரம் கஷ்டங்கள் உண்டு. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. அதுல இந்த கஷ்டம் வேற. புறஜாதி ஜனங்களோட சம்பந்தம் கலந்து திருமணம் செய்து அதுல வருகிறதான பிரச்சனை போராட்டங்கள் எக்ஸ்ட்ரா. எவ்வளவுதான் பிரச்சனையை தாங்கிறது, எவ்வளவுதான் கண்ணீரை தாங்கிறது, எவ்வளவு நாள் தான் அழுதுட்டு இருக்கிறது. உங்களுடைய முடிவை நீங்கள் மிக சரியாக எடுக்க வேண்டும். ஒரு எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இதை பெற்றோர் கேட்டுக்கொண்டிருக்கலாம், அல்லது ஒருவேளை பிள்ளைகள் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டு முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுத்தே ஆக வேண்டும் இந்த பூமியில. ஒன்று, நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள், கிறிஸ்துவையா அல்லது உலகத்தையா என்கிறதான முடிவு. அந்த முடிவானது உங்களை நித்தியத்துக்குரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறதான ஒரு முடிவாக இருக்கிறது. என்றென்றைக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதான ஒரு முடிவாக இருக்கிறது. ரெண்டாவது முடிவு, இந்த பூமியில நீங்கள் யாரை திருமணம் செய்கிறீர்கள் என்பது. இந்த முடிவானது பூமியில நீங்க வாழும் வரை, உங்களுடைய இறுதி மூச்சு வரை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால நாம் மிகவும் கவனமாக இருந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். அதனால் எந்த விதமான கஷ்டத்தை அனுபவித்தாலும் பரவாயில்லை, அதனால திருமணங்கள் தாமதமானாலும் பரவாயில்லை, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல செட்டையை அடித்துக்கொண்டு எழும்புவார்கள். அவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.